ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. எவ்வளோ பழைய மிக்ஸி ஆனாலும் புது மிக்ஸி ஆனாலும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இனிமேல் உங்கள் மிக்ஸி கேடே ஆகாதுங்க. ரிப்பேர் கடைக்காரன் சொன்ன ரொம்ப அருமையான ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதோ பாருங்கள், நான் ஒரு மாதமாக இந்த ஒரு வீடியோ பர்பஸுக்காக வேண்டிட்டு நான் என் மிக்ஸி க்ளீனே பண்ணல. பாருங்கள், மேலே நம்ம மிக்சியில் தேங்காய் இல்லை வேறு ஏதாச்சும் அரைக்கும் போதெல்லாம் அந்த கொட்டுற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மேல் பகுதியில் அது மாதிரி கீழே பாருங்கள் கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம எப்படி ஃபஸ்ட்டு நம்ம இது நல்லா க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு டிப்பு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. ஈஸியாக ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் எப்படி நம்ம இது நிமிஷ நேரத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலான்னு பார்த்துடலாம். நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுத்துடும். அது ஒன்றும் இல்லாமல் நிமிஷ நேரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணலாங்க. அதுக்காக வேண்டிட்டு தான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் தாங்க எடுத்துருக்கிறேன். இதுக்கு மேலே நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு விட்டுறேங்க. நல்லா அந்த கோல்கேட்டும் அது மாதிரியே பேக்கிங் சோடா நல்லா இது மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஒரு சொல்யூஷன்னாலே நமக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் கூட நமக்கு க்ளீன் பண்ணால் போதுங்க நம்ம மிக்சி. பாருங்கள், இதுக்கு மேலே நான் லைசோன் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இந்த லைசோல் நமக்கு தர துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஃப்ளோர் துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த பேக்கிங் சோடா அது மாதிரி கோல்கேட்டும் லைசோலும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் ஆக விதத்தில் நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஒன்று ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லாவே அது ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கிறோம். இந்த ஒரு குவான்டிட்டி அளவுக்கு சொல்யூஷனில் நம்ம இந்த ஹோல் மிக்ஸி அது மாதிரி மிக்ஸி ஜாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறோம். அது எப்படின்னு பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த மேல் பகுதியில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அழுக்குன்னா நமக்கு மாவு அரைக்கும் போது தேங்காய் அரைக்கும் போது எல்லாம் சிந்தின அந்த ஒரு இது தாங்க. ஒரு மாதம் நான் க்ளீனே பண்ணல இந்த ஒரு வீடியோ பர்பஸுக்காக வேண்டிட்டு. அப்போ நம்ம தான் இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு குவான்டிட்டி அளவே நமக்கு தாராளமானது. நம்ம ரெடி பண்ணும்போது ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த சொல்யூஷன் நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ஒன்று தெளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு ப்ரெஷ் எடுத்து இந்த மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் அந்த ஒரு சொல்யூஷன் படுற மாதிரி நம்ம ஒன்று தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று தேய்ச்சி விட்டுக்கலாம். ஈவனாக அந்த சொல்யூஷன் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒன்று ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ரெஸ்ட் பண்ண விடணும் எதுவுமே அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் அந்த சொல்யூஷன் வச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போதே உங்களுக்கே பார்த்தா தெரியும் அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாகவே உங்களுக்கு ரிமூவ் ஆகி வருதுங்க. பாருங்கள், இத்தனைக்கும் என்னோடது white mixie, white and orange mixie. அதனாலே பாருங்கள் என்ன அழுக்கு இருந்தாலும் எனக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். நம்ம மேலே நல்லா அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறமேட்டு நமக்கு சைடில் இருக்கிற அழுக்கெல்லாம் அதே சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ண அந்த சொல்யூஷன் வச்சு நம்ம ஜஸ்ட் ஒன்று இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுறலாங்க. அந்த இன்பிட்வீன் பார்ட் எல்லாம் கேர்ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணுங்க. உள்ள த எதுவும் படாத மாதிரி கேர்ஃபுல்லாக கொஞ்சம் ப்ரஷ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் அந்த அழுக்கான மிக்சி எனக்கு க்ளீனாக கிடைக்குதுன்னு பாருங்கள். ஈவனாக நல்லாவே நான் அந்த பாருங்கள் உங்களுக்கு தெரியுது அந்த அழுக்கெல்லாம் நல்லபடியாக இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணும்போதே எவ்வளோ சீக்கிரமாக அது வருது பாருங்கள்.
எல்லா சைடும் இருக்கிற அழுக்கு நான் இது மாதிரி ஒன்று நல்லாவே ப்ரஷ் பண்ணி விடுறேங்க. நம்ம பாருங்கள், ஒரு செகண்ட்லேயே நமக்கு ஈஸியாக நம்மளோடது மிக்ஸி க்ளீனாகி கிடைக்கிது. என்னோடது ஒயிட் மிக்சின்னும் போதே அந்த நமக்கு கொட்டின அந்த இதெல்லாம் வந்துட்டு ஒரு கரை மாதிரி இருக்குது. அது கூட பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எனக்கு க்ளீனாகி கிடைக்குதுன்னு பாருங்கள். ஈஸியாகவே நம்ம எல்லா இடத்துலையும் ப்ரஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமேட்டு நமக்கு நம்ம ஒரு இது மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து நல்லா ஒன்று வைப் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம இந்த மாதிரி மிக்சியை நம்ம தேய்ச்ச இடத்துல எல்லாம் ஈவனாக நம்ம வைப் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் ஈரம் படுற மாதிரி கொஞ்சம் ஈரம் நீங்கள் அந்த ஒரு காட்டன் துணியில் நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நல்லா ஈரத்தை இழுக்கிற மாதிரி ஒரு காட்டன் துணியை எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியில் அந்த துணியை நீங்கள் ஒன்று டிப் பண்ணதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு நம்ம அந்த டவல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒன்று தொடச்சி எடுத்துட்டோம்னா அவ்வளோ தாங்க நம்ம மிக்சி நல்லா சூப்பராக பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த அழுக்கு எல்லாமே நமக்கு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம சுலபமாக நம்ம மிக்சி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னு பாருங்கள். இப்போ நம்ம நம்ம மிக்சியோட மேல் பகுதி இது மாதிரி ஒரு டைம் கூட ஒன்று ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே நம்ம ஒன்று தொடச்சி எடுத்துடலாம். அதே காட்டன் துணி நம்ம எடுத்துக்கலாங்க. காட்டன் துணி எடுத்து நல்லா ஒன்று நம்ம வைப் பண்ணி அதை மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். அந்த வை காட்டன் துணி நமக்கு உள்ளே நம்ம விரல் போகாததுனால இது மாதிரி ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்பூனை விட்டுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு பாருங்கள், அந்த ஸ்பூன் விட்டு அந்த சைடு சந்து நமக்கு அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஈஸியாகவே ஸ்பூன் வச்சு நமக்கு க்ளீன் பண்ண முடியும். அந்த காட்டன் துணி வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் க்ளீன் ஈஸியாகவே பாருங்கள், மிக்சி புத்தம் புதுசாகவே மாறிடுச்சு. நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரையாக இருக்கிற ஒரு டவலை எடுத்துகிட்டு நான் மறுபடியும் நல்லா தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஒரு காட்டன் துணியில் மறுபடியும் நான் அந்த ஸ்பூனை வச்சுக்கிட்டு நல்லாவே மேல் பகுதி ஒரு டைம் கூட க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம மிக்சியோட கீழ் பகுதி ஒன்று ஜஸ்ட்டு ஒரு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு ஜஸ்ட்டு சும்மா ஒன்று ப்ரஷ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா கீழ் பகுதியெல்லாம் அந்த மிஷின்குள்ளே நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம்னா தண்ணி ஏதாச்சும் உள்ளே போகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு ட்ரையான இருக்கிற ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் இது மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலே அந்த கீழே இருக்கிற ஏதாச்சும் அழுக்கு எல்லாம் இருந்தால் போயிருங்க. இப்போ உங்களுக்கு வேணும்னா அந்த மிக்சி இருக்கிற பக்கத்துலேயே வயரெல்லாம் சுற்றி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு டபுள் சைடு செல்லோ டேப்பில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு துணி கிளிப்பு போட்டுட்டு அந்த ஒயரெல்லாம் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் டால்கம் பவுட்ரு மிக்சி சுற்றிலுமே நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா ஏதாச்சும் கரப்பான பூச்சி சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் மிக்ஸ் அந்த மிக்சியோட மிஷின்குள்ளே போய் மிக்சி ரிப்பேர் பண்ணுறதுக்கு சான்சஸே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் மிக்சி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு டிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு நாளுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி மிக்சிக்கு சுற்றிலுமே டால்கம் பவுடர் போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி கரப்பான் தொல்லை சின்ன சின்ன பூச்சிங்க தொல்லை எல்லாம் இருக்கிற வீடுன்னா கண்டிப்பாக அந்த மிக்சியோட மிஷின்குள்ளெல்லாம் போய் மிக்சி நாசம் பண்ணாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பவுடர் அந்த மேலே புஷ்ஷு பக்கத்துலலாம் போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு காட்டன் துணி எடுத்து இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கோங்க. அந்த ஸ்மெல்லுக்கே கரப்பான் அது மாதிரி சின்ன சின்ன பூச்சியெல்லாம் மிக்சி பக்கத்தில் கூட வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ இனி அது மாதிரி நம்ம மிக்ஸி பக்கத்தில் இழுத்து நம்ம ஏதாச்சும் கிரைண்ட் பண்ணணும்னா நமக்கு இந்த மாதிரி இழுக்கும் போது அந்த கீழே இருக்கிற புஷ்ஷு நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. நமக்கு இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட்டு நமக்கு வச்சு விட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அது எந்த இடத்துக்கு வேணாலும் லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை பிடிச்சி இழுக்காதுங்க. சடனாக அந்த மாதிரி நம்ம எப்போவுமே பிடிச்சி இழுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த கீழே இருக்கிற புஷ்ஷு லூஸாகி போயிடும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த தட்டு நீங்கள் இழுத்தா போதுங்க, ஈஸியாக மூவ் ஆயிரும். உங்களுக்கு தேவையான டைமில் மிக்ஸி எங்கெங்கே மூவ் பண்ணணுமோ ஈஸியாக மூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது, புத்தம் புதுசாக ஆயிடுச்சு என்னோட மிக்ஸி. நீங்களும் இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நாம் இப்படி வச்சதுக்கப்புறம் எப்படி நாம் இந்த ஒயரெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணலான்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு டபுள் சைட் செல்லோ டேப்பு நான் அந்த மிக்ஸி பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு துணி கிளிப்பு தாங்க. துணிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற கிளிப்பு தாங்க நமக்கு தேவையானது. அதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த மிக்சியோட ஒயர் இந்த மாதிரி எடுத்து ஃபோல்ட் பண்ணி நம்ம வச்சுட்டோம்னா நீட்டாகவே இருக்குங்க. கிச்சனில் மிக்சி இருக்கிறது ரொம்ப அருமையாக நீட்டாகவே இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படி அது மாதிரி நம்ம மிக்சியெல்லாம் யூஸ் பண்ணுற டைமில் மிக்சியோட ஜார் யூஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் நமக்கு இந்த மாதிரி நம்ம மிக்சியோட ஜாரோட மூடியில் இருக்கிற அந்த ஒரு வாசர் சீக்கிரமாகவே லூஸ் ஆயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டு விட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டைட்டாகவே இருக்குங்க. மி மிக்சியோட அந்த மூடியோட வாசர் வந்துட்டு லூஸ் ஆயிடுச்சுன்னு நம்ம ஏதாச்சும் அரைக்கும் போது மேலெல்லாம் தெரிச்சிரும், கிச்சன்ல எல்லாம் தெரிச்சிரும். அந்த மாதிரி இல்லை இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. மூடி நல்லா டைட்டாகவே இருந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி பாருங்கள், மிக்சியோட ஜாரோட இந்த பின்னாடி புஷ் பக்கத்தில் இருக்கிற இந்த அழுக்குனாலே நமக்கு சீக்கிரமாகவே மிக்சியோட ஜாரு கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க, ஸ்டக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ அதனாலே நீங்கள் இந்த மிக்சியோட பின்னாடி பகுதி இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச அந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் போட்டு விட்டு நல்லாவே ப்ரஷ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. மாதத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக மிக்சியோட பின்னாடி அந்த இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டக்கே ஆகாதுங்க. பாருங்கள், ஜஸ்ட் அந்த சொல்யூஷன் நம்ம ஊற்றி ப்ரஷ் பண்ணும்போதே எவ்வளோ அழுக்காக இருந்தாலுமே க்ளீனாகி கிடைக்குங்க. இந்த ஒரு வீடியோ பர்பஸுக்காகவே ஒரு மாதம் நான் இந்த பின்னாடி ஜாரோட பின்னாடி எல்லாம் க்ளீனே பண்ணல. அதனாலே நல்லா அழுக்கு இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கருப்பாகுது. ஆல்ரெடி சொல்யூஷன் ஒரு மாதிரி லைட் எல்லோயிஷாக இருந்துச்சு. அது க்ளீன் பண்ணுற டைமில் பாருங்கள் என்ன கலர் ஆயிடுச்சுன்னு. நான் இதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், மிக்சியோட பின்னாடி எவ்வளோ புத்தம் புதுசாக மாறிடுச்சுன்னு, மிக்சி ஜாரோட பின்னாடி எவ்வளோ புத்தம் புதுசாக மாறிடுச்சுன்னு. அதை நான் நல்லா இது மாதிரி ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு அந்த ஈரம் நல்லா ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்காக வேண்டிட்டு ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி காட்டன் துணி சுற்றிட்டு காட்டன் துணி காட்டன் துணியில் காட்டன் சுற்றிட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்று இது பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் அந்த புஷ்ஷுக்கு கீழே பக்கத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம மிக்சி ஜாரு சூப்பராக புத்தம் புதுசாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அப்போ இனி இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் பொடிக்கணும் அப்படி எல்லாம் இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஈரம் இருக்குது நம்ம மிக்சி ஜாரில் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒன்று கேஸ் ஃப்ளேம் பற்ற வச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒன்று இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஜஸ்ட் மேல் பகுதி இப்படி ஒன்று காட் காமிச்சிட்டிங்கன்னா நமக்கு ட்ரை ஆயிருங்க. மிக்சி ஜார் சீக்கிரமாக ட்ரை ஆகும். அதுக்காக வேண்டிட்டு வெயிலெல்லாம் இல்லாத டைமில் துணியெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக டக்குன்னு நமக்கு அது ட்ரை ஆயிரும். ஏதாச்சும் பொடிக்கணும்னா டக்குன்னு பொடிச்சு தரலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க எப்படி இருந்த என்னோட மிக்ஸி இப்போ புத்தம் புதுசாகவே மாறிடுச்சுன்னு. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு நீங்கள் மாதத்தில் ஒரு டைமாவது பண்ணுங்க. வருஷம் முழுவதும் உங்கள் மிக்ஸி புத்தம் புதுசாகவே இருக்குங்க. ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்கள் மிக்ஸி கேடே ஆகாதுங்க. அதுக்காக ரிப்பேர் கடைக்கெல்லாம் தூக்கிட்டு போகணுன்னு அவசியமே வராது. கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்பவே காசை சேவ் பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.